வெறுமனே நிறத்தை பார்த்து வெறுமனே அழக பார்த்து வெறுமனே பணத்தை பார்த்து வெறுமனே இந்த குடும்ப கண்ணியங்கள் கௌரவங்களை பார்த்து திருமணம் செஞ்சவங்க தலையில மண்ணை வாரி போட்டு கொண்டாங்க ரெண்டு உள்ளங்கள் ஒன்று சேர போறது வஸ்துக்களை வச்சல்ல சொத்து செல்வங்களை வச்சல்ல இந்த வெளிரங்கங்களை வச்சல்ல ரெண்டு உள்ளங்கள் ஒன்று சேரும் ஏதால நல்ல குணங்களால அதனால தான் கண்ணியமான நபி அலைஹி வசல்லம் சொன்னாங்க நீங்க திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய வைங்க மார்க்கம் உள்ளவங்களை பார்த்து திருமணம் செஞ்சு வைங்க மார்க்கத்தை விரும்புறார் நல்லத தீன விரும்புறார் நன்மையான காரியங்களை விரும்புறார் மார்க்க அடிப்படையில வாழோன்மையு விரும்புறார் அதுவும் உள்ளத்துல இருக்க வேண்டிய ஒன்று வெளிரங்கம் அல்ல நல்ல ஜுப்பா உடுத்திருக்கிறார் பெரிய தாடி வச்சிருக்கிறார் பெரிய தலைப்பா கேட்டிருக்கிறார் நல்ல அல பேஸ் கவர் பண்ணிருக்கிறாங்க இந்த வெளிரங்கம் மட்டுமல்ல அது ஒரு பகுதி அதுவும் இஸ்லாத்தியர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு பகுதி தான் அசல் என்னன்ற உள்ளம் தான் திருமண வாழ்க்கைய இல்ல நிம்மதியை உண்டாக்கி வைக்கக்கூடியது நல்ல குணம் அதனால நபி சொல்லி தெளிவாக சொன்னாங்க உங்கள்கிட்ட நல்ல பண்புள்ளவங்க குணம் உள்ளவங்க மார்க்கம் உள்ளவங்க உங்கள்கிட்ட பொன் மாப்பிள்ளை கேட்டு வந்தா நீங்க அவங்களுக்கு முதலிடம் கொடுத்து திருமணம் செஞ்சு வைங்க நீங்க அதுக்கு முதலிடம் கொடுக்க இல்லை அதை வச்சு நீங்க திருமணம் செஞ்சு வைக்க இல்லை பெரிய ஃபித்னாக்கள் குழப்பங்கள் உருவாகும் என்று நபி சொல்லல்ல அலிஸ்வரன் சொன்னார்